காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளி சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பப் போதொளிர் பூந்தாமரையும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதி ஒளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து பாரதியின் சிந்தையிலே மிளிர்ந்து கண்ணதாசனின் காதலியாய் கல்லுக்குள் சிலையாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் நம்முள் வித்தாக விட்ட சத்தான தமிழுக்கு முத்தான முதற்கோடி வணக்கங்கள். அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். என் பெயர் சாய் சரண்யா லோகேஸ்வரன். நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக திருக்குறள் பயின்று வருகிறேன். இந்த ஆண்டு திருக்குறள் முற்றோதல் திறனறி தேர்வு வெற்றி பெற்றுள்ளேன் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறு வயதிலிருந்தே எனக்கும் என் அக்காவிற்கும் திருக்குறளை கற்றுவித்து அறம் சார்ந்த எங்களை உருவாக்க வேண்டும் என்பது மிகவும் தெளிவாக இருந்தார்கள் என் பெற்றோர்கள். எங்களது விடுமுறை நாட்கள் ஓய்வு நேரங்களில் ஓரிரு திருக்குறளாக கற்றுக்கொண்டோம். அதே சமயத்தில் என்னுடைய பேச்சுக்கலையும் வளர்ந்து வந்தது. என்னுடைய பேச்சு திறனை அறிந்த திரு உதயமாமா அவர்கள் கவிமுரசு பாரதி பேரவையின் வாயிலாக பல மேடைகளை எனக்கு அறிமுகப்படுத்தினார். ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தார், ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்பதற்கிணங்க திருப்போரூர் கவிமுரசு பாரதி பேரவையில் தமிழ் சான்றோர்கள் பெரிதும் என்னை ஊக்கப்படுத்தினார்கள். என்னுடைய முதல் விருதான தங்கமகள் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கி மதிப்புறு மழலை விருது, சாதனை குழந்தை விருது, இளஞ்சக்கரா விருது, வீரமுத்துவேல் மாமணி விருது, களம் பேச்சாளர் விருது, சொல்மணி செல்வர் விருது, வளரிளம் கலைஞர் விருது போன்ற பல்வேறு விருதுகள் மேலும் என்னை மெருகேற்றும் பட்டயங்களாக அமைந்தது. இவ்வாறாக எனது பேச்சுக்கலையை திருப்போரூர் குருதேவா மழலையர் பள்ளியில் மேடையேற்றிய தருணத்தில் தான் எனக்கு என்னை மேலும் உயர்த்தி உங்கள் முன் நிறுத்தி அழகு பார்க்கும் நமது திருக்குறள் தாத்தாவின் அறிமுகம் கிடைத்தது. உரை முடித்த பிறகு தாத்தா எனக்கு திருக்குறள் புத்தகம் பரிசளித்து என்னை வாழ்த்தினார். அடுத்த வருடம் இந்த குழந்தையை தமிழக அரசின் விருதினை பெறுவதற்கு உயர்த்தி விடுவேன் என்று அழுத்தம் திருத்தமாக கூறினார். அப்பொழுது ஒன்றும் எனக்கு விளங்கவில்லை. மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தேன். உடனே என் அம்மாவிடம் பேசி திருக்குறள் குழுவில் இணைத்து விட்டார். முதலில் வேகமாகத்தான் படிக்க ஆரம்பித்தேன். போக போக பொறுப்பால் வந்ததும் சுணக்கம் ஏற்பட்டு விட்டது. ஆமை நகர்வது போல் மெதுவாக நகர ஆரம்பித்தேன். எனது வேகத்தை அதிகப்படுத்த அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், தாத்தா ஒரு பக்கம். என்னுடைய ஊக்கம் குறையும் போதெல்லாம் தாத்தாவின் செல்போன் அழைப்பு வந்துவிடும். என்ன சாய் சரண்யா பேத்தி பதிவுகளே போடுறதில்ல என்று ஆரம்பித்து என்னை பெருமைப்படுத்தியே ஊக்குவிப்பார். இவ்வாறாக எனது திருக்குறள் பயணம் தொடர்ந்தது.
கடந்த வருடமே என்னை முற்றோதலுக்கு தயார்படுத்தும் நோக்கத்தில் இருந்தார் தாத்தா. ஆனால் நான் தான் தாத்தாவிடம், தாத்தா நான் நோ போனால் முடித்துவிட்டு தான் திரும்ப வேண்டும், அதனால் இன்னும் அவகாசம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் கடந்த வருடம் என்னை விட்டு விட்டார். என் அம்மா அடிக்கடி என்னிடம், உனக்கு கிடைத்த தாத்தா மாதிரி நான் படிக்கும் பொழுது ஒரு பழனி தாத்தா கிடைத்திருந்தால் நான் எப்பவோ திருக்குறள் முடித்திருப்பேன் என்று கூறுவார். என்னுடைய அப்பா, உன்னால் முடியும் சரண்மா, நீ முடிச்சிட்டனா நீ ஆசைப்பட்ட மாதிரி கியர் சைக்கிள் வாங்கி தரேன்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ஊக்கப்படுத்துவார். பத்தாததுக்கு எங்க அக்கா சரண் you can என்று சொல்லி சொல்லி என்னை ஊக்கப்படுத்துவா. என்னுடைய அம்மா தாத்தா ரெண்டு பேரும் என்னை ஊக்கப்படுத்துவாங்க. என்னுடைய தாத்தா உனக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்குமா, நீ சீக்கிரமா முடிச்சிருவ என்று சொல்லி என்னை ஊக்கப்படுத்துவாரு. முடித்த பிறகு மறுபயிற்சிக்கு எனக்கு இரண்டு மாதங்கள் தான் இருந்தது. தாத்தா என்னை விடாமல் மறுபயிற்சி கொடுத்து இன்று உங்கள் முன் வெற்றியாளராக நிறுத்தியிருக்கிறார். இன்று எங்கள் குடும்பத்தில் ஒரு சாதனையாளராக அனைவரும் என்னை கொண்டாடும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முயற்சியும் பயிற்சியும் ஆர்வமும் இருந்தால் நாம் எந்த சிகரத்தையும் அடையலாம் என்பதை எனக்கு உணர்த்திய என் அன்பு திருக்குறள் தாத்தாவிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். என்னுடைய ஊக்கம் குறையும் போதெல்லாம் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருக்குறளை மனதில் நிறுத்தி என்னை நானே ஊக்கப்படுத்திக் கொள்வேன். எனவே என் அன்பு நண்பர்களே, இன்று எங்களால் முடிந்தது முயற்சி செய்தால் நாளை உங்களால் முடியும் என்பதை மனதில் நிறுத்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய தமிழ் பேத்தி. நன்றி, வணக்கம்.
மடை திறந்து பாயும் நதி போல் நம்மை சொல்மழையால் நனைய வைத்த குழந்தைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். In our travel, the destination is not important, the journey is more important. நம்ம எந்த இடத்த போய் அடைந்தோங்கிறது கிடையாது, அதை எப்படி நாம் போய் சேர்ந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல இவர் வந்து இந்த திருக்குறள் விருதை எப்படி பெற்றார் அப்படிங்கிற அவருடைய ஜேர்னியை மிக அழகாக மற்ற குழந்தைகளுக்கு உதாரணமாக சொன்னார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமது திருப்போரூர் திருப்போரூர்.